அதுக்கப்புறம் அடுத்த மருமக வந்தாங்க சார். அவங்களும் கன்சீவாக இருக்காங்க. அவங்கள வேலையே பார்க்கணும்னு சொல்லுவாங்க. மாமியார் சொல்லுவாங்க, அம்மா நீ போய் படுத்துருமா, அவ பார்த்துப்பா. அதுக்கு அடுத்த மூணாவது மருமக ஒன்று, அம்மா நீ போய் படுத்துருமா, அவ பார்த்துப்பா. அப்போ எல்லாம் எனக்கு புரியவே இல்லை சார். லேட்டாக ஒரு பத்து பதினேழு வருஷம் ஆகுது. இப்போ தான் யோசிக்கிறேன், ஓஹோ வேலைக்காரி அப்பா நம்ம மூத்த மருமக இல்லை. இன்னும் நான் விளக்கேற்றுனது கிடையாது சார். என் மாமியார் வீட்டில் வேற இன்னொரு மருமக இருக்காங்க, அவங்க தான் ஃபங்க்ஷனில் விளக்கேற்றுவாங்க. அவங்க தான் ஃபங்க்ஷனில் வெளியில் போய் சொந்தக்காரவங்க எல்லாத்தையும் கூப்பிட்றது மாமியாரும் அந்த பொண்ணும் தான். நான் கிச்சனில் வேலை பார்க்க தான் சார். இப்போ தெரியுதா சார், நான் வேலை சம்பளம் வாங்காத வேலைக்காரி தானே சார் நான்.
சார் நான் வந்து மூத்த மருமகளாக போனேன். ஆனால் என்னை வந்து ஒரு சண்டைக்காரியாக தான் என்னை வந்து அடியாள் மாதிரி வச்சுக்கினாங்க சார். எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் நான் போய் நிற்கணும்.
இது புது திரிசா இருக்கே.
ஆமாம் சார், எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் நான் போய் நின்று நான் வாயாடணும், அவங்களெல்லாம் வந்து நான் கேள்வி கேட்கணும்.
ஆ, இறக்குடா அந்த டானா அப்படிங்கிற மாதிரியா?
ஆனால் எனக்கு எதனா ஒன்றுனாக்கா எனக்கு யாருமே வரமாட்டாங்க சார். அது நாத்தனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், என் புருஷனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எனக்கு எதனா ஒன்றுனா யாருமே வரமாட்டாங்க.